أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, வாசிப்பதனால் ஏற்படக்கூடிய ஏராளமான நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. வாசிப்பதை பற்றி நம்ம செல்வதற்கு முன்னால், பார்ப்பதற்கு முன்பதாக இந்த புத்தகங்களை படிப்பது அல்லது அது சம்பந்தமான நூல்களை படிப்பது என்பது நம்முடைய அறிவு சார்ந்த தளத்தை, நம்முடைய நிறைய பொறுமையான விஷயங்களை, நம்முடைய விசாலமான பார்வைகளை, மற்றவர்களுடைய பல்வேறு விதமான கோணங்கள், பார்வைகள், அனுபவங்கள், இது அனைத்தையும் வாசிப்பதனால், புத்தகங்களை படிப்பதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மையாக இருக்கிறது. பொதுவாக மனிதனுடைய அறிவு என்பது எப்படியெல்லாம் அவன் தன்னை மெருகேற்றிக் கொள்கிறான், தன்னை நிறைய விவரங்களை அவன் எப்படி தெரிந்து கொள்கிறான் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதன் தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கு கேள்வியின் மூலமாக, அதாவது மற்றவர்கள் சொல்லுவதை பார்த்து கேட்டு இதன் மூலமாகவும் தன்னுடைய அறிவாற்றலை பெருக்கிக் கொள்கிறான். அதே போல தன்னுடைய அனுபவங்கள் அதுவும் அவனுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கு உதவுகிறது. அதே போல படித்து அவன் பல விஷயங்களை தெரிந்து கொள்வது என்பதும் அவனுக்கு நிறைய நன்மைகளை, நிறைய அனுபவங்களை அவனுக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு எப்படி சொல்லி காட்டுகிறான்? இன்ன சமஅ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக்க கான அன்ஹு மசூலா. உங்களுடைய செவி, பார்வை, உள்ளம் அனைத்தும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கண்மூடித்தனமாக நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடாது. நம்ம அறிவு சார்ந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு அதனை இந்த துன்யாவுக்கும் மறுமைக்கும் நன்மைக்குரிய காரியங்களாக நம்ம மாற்றி பழகணும். அதைத்தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க படிக்கல, எழுத தெரியாது. அதே நேரத்திலே அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேதத்தை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வேதமாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனை அவர்கள் கற்று அறிந்த அந்த சகாபாக்களிடத்திலே சொல்லி, அவர்கள் அதை பதிவு செய்து அதை பின்னொரு காலங்களில் அந்த நூற்களாக, வேதமாக, குர்ஆனாக இடம்பெற்று அது இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய கைகளுக்கு வந்து சேருதுன்னு சொன்னா, படித்தல், எழுதுதல், கற்றல் என்று வரக்கூடிய விஷயம் என்பது நமக்கு ஏராளமான நன்மையை தருகிறதா இல்லையா? அப்போ நம்ம படிக்கக்கூடிய அறிவை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும்.
நேரங்கள் கிடைக்கிறதா? ஓய்வு நேரங்கள் கிடைக்கிறதா? எப்ப பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தை நோக்கியே நம்ம ஓடுறோம். அல்லது வீணான காரியங்கள், நம்முடைய செல்போன்களை எடுத்துக்கொண்டால் வீணான காரியங்கள், அதில் நம்ம நேரங்களை செலவு செய்வது, அதை உட்கார்ந்து மணிக்கணக்கில் நம்முடைய நேரங்களை செலவு செய்வது, இப்படியாக நம்ம நிறைய நேரங்களை வீணான காரியங்களில் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய நேரங்களை பயனுள்ளதாக படிக்கக்கூடிய பண்புகளை நம்ம வளர்த்துக்கிடணும். பொதுவாக சொல்லுவாங்க, நீங்க நம்ம படிப்புன்னு சொன்னா என்ன புரிஞ்சுக்கிடுறோம்? இப்போ நீங்க மறுமையை நம்பாத மக்கள், ஒரு இணை வைப்பாளர்கள்னு நீங்க வச்சுக்கிடலாம். அவர்கள் இன்னைக்கு நீங்க வாழக்கூடிய உலகத்துல நூட்களை படிப்பது அதை ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். ஏராளமான நூல்களை படிப்பார்கள். நீங்க புத்தக கண்காட்சியில கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா லட்சக்கணக்கான நூல்கள் அங்கே இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஏராளமான நூல்களை என்ன செய்யறாங்க? படிக்கிறார்கள். அந்த மாதிரி எல்லா புத்தகங்களையும் படித்துவிட்டு நம்முடைய அறிவை நாங்கள் வளர்த்து கொண்டு விட்டோம், எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி படிக்கிறார்கள். இப்ப நாம சொல்றது அதை மட்டும் நம்ம சொல்ல வரல. ஏன்னா புத்தகம் சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏராளமான புத்தகங்கள்ல தவறான செய்திகளும் இருக்கிறது. மார்க்கத்துக்கு முரணான கற்பனைகள், வியாபார நோக்கத்தில் எழுதப்படக்கூடிய நூல்கள் இப்படின்னு சொல்லி நிறைய கற்பனையான நூல்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. நாம சொல்றதுங்கிறது அது கிடையாது. அது மட்டும் இல்ல, துன்யாவிலே நீங்கள் அதிக நூல்களை படியுங்கள், துனியா சம்பந்தப்பட்ட அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். ஆனால் ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் தன்னுடைய அறிவு ஆற்றலை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும்? அவன் ஏமாறக்கூடியவனாக இருக்கக்கூடாது. நம்ம பிறரை ஏமாற்றவும் கூடாது. மூமினுடைய பண்பு என்ன? பிறரை நீங்கள் ஏமாற்றவும் கூடாது, அதே போல நீங்கள் ஏமாறவும் கூடாது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நூல்களையும் படிக்கிறேன், என்னுடைய அறிவை நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கற்பனையான கதைகளை படித்து அதுல நீங்க நேரங்களை செலவு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. நாம சொல்வது என்னது? நூல்களை படியுங்கள், உங்களுடைய அறிவு ஆற்றல்களை வளர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவது. பெரும்பாலும் நம்ம எதை சொல்லுகிறோம்? அல்லாஹ்வினுடைய வேதத்தை, அவனுடைய வேத நூல் திருமறை குர்ஆனை நீங்கள் படிக்க வேண்டும். அதுக்கு நீங்க நேரங்களை செலவு செய்யணும். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்கள், இன்னைக்கு புகாரி, முஸ்லிம், திருமதின்னு அந்த நூட்கள் இருக்கிறதா இல்லையா? அதுகளை நீங்க ஏராளமான நூல்களை படித்து உங்களுடைய நேரங்களை செலவு செய்யணும். இந்த படிக்கிற அறிவுங்கிறது எப்படி தெரியுமா? உங்களுக்கு நிறைய வகையில் அது பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நினைவாற்றலை அதிகப்படுத்தும். தேவையற்ற உபரியான நேரங்களை செலவு செய்கிறத இந்த நூட்கள் படிப்பது என்பது உங்களுக்கு மாற்றி அமைக்கும். அது இல்லாம நம்ம அந்த நூட்களை படிக்கிறோமா இல்லையா, அல்லாஹ்வினுடைய வேதத்தை, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரனுடைய அந்த சொல்களை, இதுகளை நம்ம திரும்ப திரும்ப படிக்கிறோமா இல்லையா? இது வந்து எப்படி நீங்க பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, நினைவாற்றல் இதுல வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு தர்மம், அது சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் நமக்கு நினைவு வரும். யாராவது நம்ம மனசை ரொம்ப புண்படுத்துறாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், குர்ஆன்ல வந்து வசனங்கள் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. பல நேரங்களில் நீங்க பயான்ல கேட்டிருப்பீங்க. ஆனாலும் நீங்க திரும்ப திரும்ப படிக்கிறதுனால தான் உங்களுக்கு அது வாழ்க்கையில பயனளிக்கும். இப்ப யாராவது உங்களை வந்து நோவினை செய்யறாங்க, உங்க மனசை ரொம்ப புண்படுத்துறாங்க, உங்களை கேலி செய்யறாங்க, கிண்டல் செய்யறாங்க, அப்போ மனசு ரொம்ப வெக்ஸ் அடையுது. இப்போ அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சு அதுல உள்ள வசனம் உங்களுக்கு நினைவு வருதுன்னு வைங்க, அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய நன்மையா இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடமிருந்து சங்கடம் தரும் சொல்லை நீங்கள் செவியுறுவீர்கள், அதை நீங்கள் சகித்து கொண்டு அஞ்சினால் அது உறுதிமிக்க காரியமாக அடங்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்ம வந்து பிறரால் நெருக்கடிக்கு உள்ளாகிறோம், ஏதோ ஒரு வகையில நமக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் அப்படியே தடுமாறுறோம். தடுமாறும் போது நீங்க ஏற்கனவே அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சுக்கிட்டே வர்றீங்கன்னு வைங்க, அது உங்க மூளை வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அந்த நேரத்தில் எப்ப நீங்க மன உளைச்சலை சந்திக்கிறீர்களோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றால் போல அல்லாஹ்வினுடைய வேதத்தினுடைய வரிகள் உங்களுக்கு நினைவுக்கு வரும். எப்படி வருது? எப்படி வருதுன்னு சொன்னா, உங்களுக்கு வந்து அந்த படிப்பு மூலமான ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க படிக்கிறீங்க பாருங்க, அதனால உங்களுக்கு அந்த நினைவு வரும். ஒவ்வொரு சம்பவங்களையும் வரும். அப்ப படிப்பு என்பது, வாசிப்பது என்பது அலட்சியம் செய்யக்கூடிய ஒரு பண்பு கிடையாது. அதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம ஒரு பிஸி ஷெட்யூல்டுல இருக்கிறேன், பரபரப்பா இருக்கிறேன், நான் படிக்கணுமா, நான் தெரிஞ்சுக்கிடணுமா, நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா கிடையாது. தெரிஞ்சுக்கிற எல்லா விஷயத்தையும் அறிஞ்சவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். அவனுக்கு தான் தெரியறதுக்கு எதுவுமே இல்லை. நமக்கு மௌத்தார வரைக்கும் இந்த உலகம் அழியிற வரைக்கும் மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பது ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அப்போ நூல்களை வந்து நீங்க திரும்ப திரும்ப படிக்கணும். அதுவும் நூலினுடைய சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இப்போ ஒரு பேச்சுன்னு ஒண்ணு பேசுறோம்னு வைங்க, அதுல எதை வேணாலும் பேசுவாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவாங்க. ஒரு எழுத்து வடிவில் வருதுன்னு வைங்க, கவனமா இருப்பாங்க, சரியான ஆதாரங்களை கொடுப்பாங்க. ஏன்னா அது காலத்துக்கு நிற்கும் தானே, அது முரண்படக்கூடாது இல்லையா? அப்ப சரியாக இருக்கணும் என்பதற்காக அந்த நூல்களை தரமாக கொடுக்கணும்னு தான் ஒவ்வொரு நூலாசிரியர்களும் விரும்புவார்கள். அப்போ உங்க நேரம் வந்து எந்த அளவுக்கு ஒரு தரமான செய்தியை பெறுறதுக்கு உங்களுடைய நேரத்தை நீங்கள் ஒதுக்குகிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க சிந்தித்து பார்க்கணும். அப்போ நினைவாற்றல் நமக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளின் போதும் நாம் படிக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு மென்மேலும் வந்து வந்து உதவக்கூடியதாக இருக்கும். அது இல்லாம பாருங்க, இப்போ ஒரு ஆளை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த படிக்கிறதுனால் ஏற்படக்கூடிய நன்மையை பாருங்க. இப்போ ஒரு ஆளை நம்ம ஒரு ஆள் யாராவது ஒரு பழைய ஆள், அவரை பத்தி பேசுறோம், இன்னாரா அன்னாருன்னு ஒரு ஆள்கிட்ட பேசுறோம். பேசும்போது அவரை பற்றி நமக்கு பேர் நினைவுக்கு வரல, அது யாருன்னா அது அவரு இவருன்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதே நேரத்தில் அந்த ஆளை நேர்ல பார்த்தோன்னு வைங்க, உடனே நமக்கு அந்த பேர் நினைவுக்கு வந்துடும். ஆளை அவருடைய உருவத்தோடு நம்ம பார்த்தோம் சொன்னா உடனே நினைவுக்கு வருகிறது. ஆனால் அவரை பற்றி ஏதாவது பேசணும்னா நினைவுக்கு வர மாட்டேங்கிற ஆள் இல்லாத நேரத்தில் அந்த உருவமும் ஆளை பார்த்த உடனே உடனே பேர் நினைவுக்கு வருதா இல்லையா? அதே மாதிரிதான் நீங்கள் படிக்கக்கூடிய விஷயம் என்பது நீங்க அந்த எழுத்தோட படிக்கிறீங்களா இல்லையா? படிப்பு என்பது நம்ம கேட்கிற அறிவு மாதிரி கிடையாது. அது கேட்கிற அறிவை விட கொஞ்சம் கூடுனதுதான். ஒரு பயானை கேட்கிறோமா இல்லையாங்க? ஒரு ஹதீஸை நம்ம கேட்கிறோம், ஒரு குர்ஆன் வசனத்தை கேட்கிறோம், அது மாதிரி படித்தல் அறிவு என்பது கிடையாது. படித்தல் அறிவு என்பது அதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்பது அதை விட கூடுதல் தான். அப்போ நம்ம படிச்சு படிச்சு அதை பார்க்கும்போது நம்ம நினைவாற்றல் அந்த எழுத்தோட நம்முடைய உள்ளத்துல பதியும் போது நமக்கு ஒவ்வொரு வசனங்களும் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு கண்ணுல வந்து விழும். அது அப்போ கல்வி அறிவை நீங்கள் படிக்கக்கூடிய இந்த புத்தகங்களை வாசிக்கக்கூடிய அந்த அறிவை என்பது நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காக நம்ம சில நேரங்கள் மெனக்கெட வேண்டும். திரும்ப திரும்ப நீங்கள் படிப்பதின் மூலமாக அந்த கல்வி அறிவு உங்களுடைய உள்ளத்தில் வந்து அது துன்யாவிலும் சரி மறுமையிலும் சரி நமக்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ வாசிப்பு பழக்கத்தை ஓரளவாவது நேசிக்கக்கூடியவங்களா இருக்கணும். அறவே நான் வாசிக்க மாட்டேன், எதையும் படிக்க மாட்டேன், எதை பற்றி எனக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களிலே குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹ். குர்ஆனை யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். அப்ப குர்ஆனை நம்ம குர்ஆனை ஓதணும், படிக்கணும். சிறு வயசுகளில் படிக்காம விட்டுட்டோங்கிறதுனால விட்டுடலாமா? அரபுலையும் ஓதணும், தமிழ்லையும் ஓதணும். ரெண்டுமே நமக்கு நன்மை தான். வெறுமனே தமிழ்ல மட்டுமே ஓதிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி வெறுமனே அரபுல மட்டுமே ஓதிட்டு போகக்கூடாது. அரபுலையே ஓதக்கூடியவர்கள் தமிழ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னே தெரியல. இந்த வாசிக்கக்கூடிய பழக்கங்கள் இல்லாதனால எவ்வளவு பெரிய தவறுகள்லாம் இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கு நீங்க பாருங்க. இன்னைக்கு மார்க்கம் என்ற பெயரிலே ஏராளமான அனாச்சாரங்கள், பிதுஅத்து காரியங்கள், எவ்வளவு காரியங்களை செய்யறாங்க. மௌலுது ஓதுகிறார்கள், பராத்தரவு கொண்டாடுகிறார்கள், ஏராளமான பிதுஅத்தான காரியங்கள் மார்க்கத்துக்கு எதிராக செய்யறாங்கல்ல. ஏன் இந்த தர்கா வழிபாடு, இறந்தவர்கள் சமாதியை வணங்குறாங்களா இல்லையா? இப்படி செய்யக்கூடிய அதிகமான மக்கள் எப்படிப்பட்ட மக்கள்? அல்லாஹ்வினுடைய வேதத்தை படிக்காதவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான்? சரி, ஏதோ ஒண்ணு, இந்த தர்காவை பத்தி என்னப்பா சொல்லியிருக்கிறான், செபே பராத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கான் அல்லாஹ், இந்த மௌலுதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான் என்று அந்த நூட்களை படிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்களா? அல்லாஹ்வுடைய வேதத்தின் பக்கமே போக மாட்டேங்கிறாங்களே, அதை படிக்கவே மாட்டேங்கிறாங்களே. அதை தவிர வேற வேற நூல்லாம் படிக்கிறான். குமுதம், குங்குமம், தினத்தந்தி, இதை வாசிக்கணும்னு நினைக்கிறான். இதை வாசித்து அந்த உலக அறிவை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய வாசிப்பு என்பது மார்க்க ரீதியான வாசிப்பை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறு எதுவும் கிடையாது. ஏமாற்றக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், ஏமாந்துராத. அப்ப இன்னைக்கு ஏமாறுறதுக்கு என்ன காரணம்? போதிய அறிவு இல்லாததானே. ஒரு இடத்துல ஒரு ஒர்க்கு நடக்கிறது, அந்த ஒர்க்கு பற்றிய எந்த அறிவும் உங்களுக்கு இல்லைன்னு வைங்க. ஒரு மெட்டீரியல் வாங்கி கொடுக்கக்கூடிய அறிவு இல்லை, லேபருக்கு கூலி கொடுக்கக்கூடிய அறிவு இல்லை, நாள் கணக்கு, அந்த டே கணக்கு, இதெல்லாம் எந்த கணக்கும் இல்லை. அப்போ வர்றவங்க உங்களை ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவான். அதே நேரத்தில் உங்களுக்கு அறிவு தெரிகிறது, இன்னென்ன பொருள் இன்னென்ன விலை தான் கடையில் விற்கிது, ஒரு ஆளுக்கு இவ்வளவுதான் சம்பளம்னு உங்களுக்கு ஒரு அறிவு தெரியுதுன்னு வைங்க. அதை பற்றிய ஒரு ஞானம் ஓரளவுக்கு இருக்குன்னு வைங்க. ஒரு வியாபாரத்தில், ஒரு தொழிலில், ஒரு நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலையும் எதை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்களோ அதுல இழப்பு குறைவுதான்.
அதே மாதிரி தானே மார்க்கத்திலையும் நீங்கள் அறியாத பட்சத்தில் உங்களை ஏமாற்றுகிறார்களா இல்லையா? எவ்வளவு ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்கிறீர்கள். அப்ப இந்த ஏமாற்றத்துக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? நம்முடைய மார்க்க அறிவு குறைபாடு தான் காரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை அந்த ஓதுற விஷயத்துக்கு, படித்து வைத்திருக்கக்கூடிய விஷயத்திற்கு எந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தெரியுமா? நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க. வந்து விட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களை திருமணம் செய்ய இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க ஒரு சபையில. அப்ப ரசூல்லா நான் செய்யல, வேண்டான்ட்டாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு சகாபி சொல்றாங்க, நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உன்னிடத்தில் நீ அவளுக்கு மகரா இருக்கிறதா? அவர் இல்லைங்கிறார். சரி, அப்ப ஏதாவது ஒரு இரும்பு மோதிரம் அது மாதிரி ஏதாவது இருக்கிறதா? ஏன்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர் போல. என்னதான் கஷ்டப்பட்டவரா இருந்தாலும் ஒரு மகர் கொடுக்கணும்ல. திருமணங்கிறது மகரினுடைய ஒப்பந்தத்தில் தானே, மகரை கொடுத்து அதனால் ஏற்படக்கூடிய ஒப்பந்தத்தில் தானே திருமணம் நடக்குது. அப்போ நீங்க திருமண ஒப்பந்தத்தை நீங்க செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு ஆடையை கொடுங்க, ஒரு மோதிரத்தை கொடுங்க. அப்ப அந்த நபி தோழர் சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடைக்கலங்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குர்ஆன்ல உனக்கு என்ன தெரியும், இன்னென்ன வசனங்கள்லாம் தெரியும், அப்ப அதை கொண்டு மகராக நான் ஆக்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப குர்ஆனை நம்ம கேட்டு அறிந்து மனனம் செய்வது என்பது ஒன்று, படித்து நம்ம ஒரு மனன சக்தியை உருவாக்கிடணுமா இல்லையா? அது நம்முடைய சொத்து இல்லையா? குர்ஆன் நாளைக்கு மறுமையில சான்று தருமா இல்லையா? இந்த குர்ஆனை படித்ததுனாலதான் இந்த உலகத்தினுடைய வழிகேடு கேடுகட்ட எண்ணங்களிலிருந்து தவிர்த்து நான் வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா இல்லையா? அப்போ நீங்க வேதத்தை வாசிப்பதற்கு நம்முடைய நேரங்களை ஒதுக்கணும், படிக்கிறதுக்கு நம்முடைய நேரங்களை ஒதுக்கணும். அதெல்லாம் நீங்க நேரத்தை செலவு செஞ்சா நேரம் பத்தாது. மனிதன் என்ன செய்யறான், எப்பம் பாரு அவனுக்கு வாழ்க்கையில பொருளாதாரம் தான். அதை எப்படி டெவலப் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். தனக்கு கீழ் உள்ளவர்கள் கடைசி வரைக்கும் இவனுக்கு பொருளாதாரம் எவ்வளவு லட்சத்தை கொடுத்து கோடியை கொட்டி கொடுத்தாலும் சரி, பொருளாதாரத்தை போதும்னு சொல்றானா, கடைசி வரைக்கும் போதுங்கிறானா? ஆனா அந்த பொருளாதாரம் அழிவை தந்துரும், அது கடைசி வரைக்கும் நமக்கு வராது. ஆனா நம்ம கற்றல்ங்கிறது யாரும் நம்மகிட்ட இருந்து பிடுங்க முடியாது. ஒரு 500 ரூபா 1000 ரூபா நீங்க பையில வச்சிருந்தீங்கன்னா கூட எடுத்துருவான். ஏமாற்றம் இருக்கிறது. உங்களுடைய கல்வி அறிவு ஏமாற்றத்தை தருமா? படிக்கக்கூடிய அறிவு, வாசிக்கக்கூடிய அறிவு, வாசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த மூளைக்கு ஒரு பயிற்சி கொடுத்து பாருங்க. திரும்ப திரும்ப நீங்க அந்த பயிற்சியை கொடுக்கும் போது அது உங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வழிகாட்டியாக.
ஏராளமான செய்திகளை உங்களுக்கு அது உங்களுக்கு வாழ்க்கையில தந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு துன்பங்களை சந்திச்சாலும் நீங்க படிக்கிற வரலாறுகள் உங்களுக்கு நினைவு வரும்போது உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்குமா இல்லையா? குர்ஆனை படிக்கிறார்கள், படிச்சிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்றோம், நாங்க அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சிருக்கிறேன், குர்ஆனை ஓதி இருக்கிறேன், தமிழ்லையும் ஓதி இருக்கிறேன், அரபுலையும் ஓதி இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன தெரியுமா சொல்றாங்க? திரும்ப திரும்ப நீங்க ஓதணும். அதை கண்டுக்கிடாம விட்டுட்டீங்கன்னா, அந்த ஒட்டகத்தை கட்டி வைக்காம விட்டா இப்படி ஓடிரும், அது மாதிரி ஓடி இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இப்ப அல்லாஹ்வுடைய வேதத்தை வந்து நீங்க ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏற்கனவே படித்து விட்டேன், சென்ற வருடம் படித்து விட்டேன். ஒரு ரமலான் வருதா இல்லையா? ஒரு ரமலான் வரும்போது நம்மளை வந்து உயிர்ப்பிக்கணும், ஒரு புத்துயிர் கொடுக்கணும் நமக்கு திரும்ப திரும்ப. ஒரு செடி மாதிரிதான், தண்ணி ஊத்த ஊத்த தானே செடி வந்து அப்படி செழிச்சு வளருது. இல்லாட்டா எப்படி ஆயிரும்? மக்கி மண்ணா போயிருதா இல்லையா? ஒரு நீரூற்றை திரும்ப திரும்ப கொடுக்கிறோமா இல்லையா? ஏற்கனவே படித்த வரலாறா இருக்கட்டும், ஏற்கனவே தெரிஞ்ச வரலாறா இருக்கட்டும், ஏற்கனவே புகாரி, முஸ்லிம், திருமதி எல்லாமே படிச்சதாவே இருக்கட்டுமே, திரும்ப படிங்க. துன்யாவினுடைய நூல்களையும் படிக்கலாம். நம்முடைய உலக அறிவு, அனுபவங்கள், மற்றவர்களுடைய பார்வைகள், மற்றவர்கள் ஒரு விஷயத்தை எப்படி சொல்லுகிறார்கள் என்ற கோணங்கள், அதற்கும் நம்முடைய வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்திக்கிடணும். மறுமையினுடைய நன்மைக்காக மறுமை சம்பந்தப்பட்ட நூல்களையும் திரும்ப திரும்ப நம்ம என்ன செய்யணும்? படித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ வாசிக்கக்கூடிய பழக்கம் என்பது ஒரு மூமினுக்கு அதிகமா இருக்கணும், குறையா இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க, அவங்களுடைய காலத்துல ஒருவர் வந்து குர்ஆன் படித்துக் கொண்டிருக்கிறார் பள்ளிவாசல்ல. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவருக்கு அல்லாஹ் வந்து கருணை செய்வானாக, அருள் செய்வானாக. ஏன்னா அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கிறார்ல, அப்ப உள்ள வந்து அந்த நேரத்தை செலவு செய்கிறார், வாசிப்பதற்காக நேரத்தை செலவு செய்கிறார். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னென்ன வசனங்களை நான் மறந்து விட்டேன், அவருடைய கற்றுக் கொடுப்பதின் மூலமாக நினைவு வந்து விட்டதுங்கிறாங்க. அப்போ நம்ம ரசூலுல்லாவுக்கே திரும்ப திரும்ப படிக்கணும், தெரிஞ்சுக்கிடணும், ஓதிக்கிடணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல முறை பயிற்சி கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப இறை தூதருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு கல்வியை நான் கற்றுவிட்டேன், படித்து விட்டேன்னு இருக்கக்கூடாது.
அனுதினமும் உங்களுக்கு படிக்க வேண்டிய வேலை இருக்கு. அப்போ நூல்களுக்கு நீங்க நிறைய நேரங்களை செலவு செய்யணும். நம்ம அந்த நேரங்களை செலவு செய்யாதனால தான் நம்மளுடைய உள்ளங்கள் வந்து அலைபாய்கிறது. நம்ம உள்ளம் வந்து என்ன செய்ய மாட்டேங்குது, ஒரு கணக்கில் இருக்க மாட்டேங்கிறது. வெறுமையை நோக்கி நம்ம ஓடுறோம், கற்பனை உலகத்தை நோக்கி ஓடுறோம், மற்றவர்களை பற்றி பலாய் கலவுறது. அவங்க அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, அவங்க அவ்வளவு சம்பாதிச்சாங்க, இவங்க இவ்வளவு சம்பாதிச்சாங்க, மற்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றியே நம்முடைய நேரங்கள் வீணடிக்கப்படுகிறது. ஆனால் படிக்கக்கூடிய அறிவை கொஞ்சம் வளர்த்து பாருங்க, வாசித்து பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நூல்கள், புகாரி, முஸ்லிம், திருமதிலாம் பாருங்க, என்னைக்கு எழுதப்பட்ட நூல், எவ்வளவு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அது ஒரு நூல் வடிவத்திலே அதற்காக உழைத்து செலவு செய்து அதை பதிவு செய்த ஒரே காரணத்துக்காக தானே இன்னைக்கும் அந்த நூல் நம்மிடத்திலே இருக்கிறது. அப்ப கற்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது நமக்கு வேணும். அல்லாஹ் மனிதர்களை எப்படி வச்சிருக்கிறான்? இப்ப அனுபவத்தை கொண்டு பல அறிவுகளை பெறுகிறோம். பார்த்து சில விஷயங்களை பார்த்து நம்முடைய அனுபவங்கள் வருகிறது. சில விஷயங்களை கேட்டு, அந்த செய்தி இந்த செய்தி பயானு இது மாதிரி விஷயங்களை கேட்டு நமக்கு பல அனுபவ பாடங்கள் ஏற்படுகிறது. அது மட்டும் நம்முடைய பாடம் கிடையாது. அல்லாஹ்வுடைய வேதங்களையும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட நூல்களையும் அந்த படிக்கிறோம் பாருங்க, அந்த அனுபவங்களை நம்ம செலவு செய்யறோம் பாருங்க, அதுவும் ஒரு பெரிய நம்முடைய பொக்கிஷங்களாக இருக்கிறது. பெரிய ஆற்றல். நீங்க அதை உள்ள வந்து அந்த பயிற்சியை நம்ம திரும்ப திரும்ப கொடுக்கணும். எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால படித்த நூல்களினுடைய வரிகள் இன்னைக்கும் பல பேருக்கு நினைவுக்கு வரும். அன்னைக்கு அந்த நூல்ல நான் அதை படிச்சேன், அன்னைக்கு அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது திரும்ப திரும்ப வரக்கூடியதாக இருக்கும். சகாபாக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவங்களுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. அது படிக்கலைங்கிறது குறை இல்லை. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த அறிவை கொண்டு அவங்க அந்த மார்க்கத்தை சொன்னாங்க. வேத அறிவிப்புகள் வந்துச்சு, தூதரின் மூலமாக சொல்லப்பட்டுச்சு, அது மார்க்கத்தை சொன்னாங்க. சகாபாக்கள் அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எழுதுனாங்களா இல்லையா, சொன்னாங்களா இல்லையா? பின்னொரு நேரத்தில் அதை நமக்கு ஒரு செய்தியாக தந்தாங்களா இல்லையா? ஹுதைபியா உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, எழுத சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சொல்ல சொல்ல சகாபாக்கள் எழுதி கொடுக்குறாங்க. அந்த உடன்படிக்கையினுடைய அந்த எழுத்துக்கள் எல்லாம் பின்னால அவங்களுக்கு பெரிய, அந்த உடன்படிக்கையே பெரிய நன்மையா மாறிச்சு. அப்ப அந்த படிக்கக்கூடிய அறிவு, வாசிக்கக்கூடிய அறிவு, அதை வளர்த்துக் கொள்வது என்பது நமக்கு மிக முக்கியம்.
நூட்கள் தொடர்பு இல்லாம படிக்கிறதுக்கு நான் நேரமே செலவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம போனோம்னு சொன்னா நமக்கு ஏதோ ஒரு பொக்கிஷத்தை நீங்கள் இழக்கிறீங்கன்னு வந்துடும். நம்ம கிட்ட நம்ம ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, அதை நீங்க எதையுமே கவனிக்கல, எதையுமே நான் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற அப்படி மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். அப்போ வாசிக்கக்கூடியதுனால் ஏராளமான நன்மைகள் இருக்குங்கிறாங்க. வாசிச்சு வாசிச்சு படிக்கிறதுனால, திரும்ப திரும்ப படிக்கிறதுனால, படிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்க்கறதுனால, அதை ஏதோ ஒரு வகையில் முதல்ல முயற்சி எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், பின்னால் அதை தொடர்ச்சியா வளர்க்கறதுனால நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. நம்ம நிறைய அறிவை பெறுகிறோம், நிறைய அனுபவங்களை உள்ளுக்குள்ள ஏத்துகிறோம். அப்படிங்கிற மாதிரியாக கற்றல் என்பது மிக முக்கியமானதாகவும், வாசிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்ப்பது என்பது பெரும் நன்மைக்குரிய ஒன்றாகவும் இருக்கிறது. ஒரு மூமின் பெரும்பாலும் நம்ம எதை அதிகமாக வாசிக்க போறோம்? மறுமை சம்பந்தப்பட்ட செய்திகளைத்தான், அது மாதிரியான தொடர்புகளைத்தான் அதிகமாக நாம் வாசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். எனவே அந்த பழக்கங்களை இன்னி வரைக்கும் நம்ம இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இனியாவது நிறைய நூல்களை படிப்போம், மறுமை சம்பந்தப்பட்ட நிறைய நூல்களை படிப்போம், அல்லாஹ்வினுடைய வேதத்தையும் தினமும் ஓதுவோம், படிப்போம், அதற்காக நேரங்களை செலவு செய்வோம். நிச்சயமாக நமக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் அது சார்ந்த ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.